சிலாவட்டம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் திருக்கோவிலில் 14ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த சிலாவட்டம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் திருக்கோவிலில் 14ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்று ஸ்ரீ கன்னியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு காப்பு கட்டுகளுடன் தீமிதி திருவிழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று காலை ஸ்ரீ கன்னியம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு ஸ்ரீ கன்னியம்மன் ஆலயத்தின் அருகில் தீக்குண்டம் அமைக்கப்பட்டு அம்மனுக்கு காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த தீமிதி திருவிழாவில் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்த தீமிதி திருவிழா நிகழ்ச்சியினை சென்னை சாலிகிராமம் பகுதியில் உள்ள கேஜி பில்டர்ஸ் மற்றும் கிராம பொதுமக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.